புதன் மந்திரம்.
प्रियङ्गुकलिकाश्यामं रूपेण प्रतिमं बुधं सौम्यं सौम्यगुणोपेतं तं बुधं प्रणमाम्यहं। प्रियङ्गुकलिकाश्यामं रूपेण प्रतिमं बुधं सौम्यं सौम्यगुणोपेतं तं बुधं प्रणमाम्यहम्।
புதன் மந்திரத்தின் அர்த்தம்: கடம்ப மரத்தின் மொட்டுக்கு ஒத்த பச்சை நிறத்தில் ஒப்பற்ற உடலை கொண்ட புதன் பகவானே, பிரியங்கு மலரின் மஞ்சள் கலந்த நீல நிறத்துடன் ஒத்த பச்சை நிறத்தில் ஒளிரும் அழகில் இணையில்லாதவன், மிக மென்மையான குணங்களால் அமைந்தவனாகிய புதன் பகவானை நான் வணங்குகிறேன். புதன் மந்திரம் பாராயணம் செய்வதின் நன்மைகள்: புத்தியையும் அறிவுத்திறனையும் அதிகரிக்கிறது. புதன் புத்திக்கு அதிபதி. இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் ஜபிப்பதன் மூலம் கவனத்திறன், புத்திசாலித்தனம், கற்றல் திறன் மேம்படும். தொடர்பாடல், அதாவது தொடர்பு திறனை மேம்படுத்துகிறது. புதன் வார்த்தை திறனுக்கும் பேச்சு திறமைக்கும் காரணம். இதனால் பேசுவதில் தெளிவும் தாக்கமும் கிடைக்கும். படிப்பு மற்றும் தேர்வுகளில் வெற்றி. மாணவர்கள் தினமும் இதை ஜபிக்கும் போது தேர்வில் நல்ல முடிவுகளை பெற உதவும். வணிக வளர்ச்சி மற்றும் நிதி நலன். புதன் வணிகத்தையும் விவகாரங்களையும் ஒழுங்கு செய்யும் கிரகம். வணிகத்தில் நன்மை ஏற்படலாம். நரம்பில் குறைகள் மற்றும் தோள்பட்டை கை சிக்கல்கள் குறையும். ஜோதிடத்தில் புதன் நரம்பியல் அமைப்புக்கும் கைகள் மற்றும் தோள்களுக்கும் தொடர்புடையவன். இந்த ஸ்லோகத்தால் சிருஷ்டி சக்தி சீராகும். மன அமைதி மற்றும் நல்ல தீர்மானம். நுண்ணறிவும் தெளிவும் பெற்று வாழ்க்கையில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும்.
புதன் தோஷம் நீக்கம். ஜாதகத்தில் புதன் குறை, அதாவது தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த ஸ்லோகம் பரிகாரமாக அமையும்.
Navagrahastotram, Navagraha Dhyana Shloka. आदित्याय च सोमाय मंगलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय च सोमाय मंगलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः।
இந்த மந்திரத்தின் அர்த்தம். இந்த மந்திரம் 9 கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியவற்றை குறிப்பிட்டு பணிகளை வெற்றிகரமாக முடிக்க அவர்களின் ஆசிகளை பெறுகிறது. நவக்கிரகம் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வதின் பலன்கள். கிரக சமநிலை ஏற்படுத்தும். 9 கிரகங்களின் தாக்கங்களை சமநிலைப்படுத்துகிறது. முழுமையான நல்வாழ்க்கை, ஆரோக்கியம், செல்வம், தொழில், உறவுகள் ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். தோஷங்களும் கர்ம தடைகளும் நீங்கும். சனி தசை, சாடேசாத்தி, ராகு கேது தோஷ நிவாரணம். ஆன்மீக வலிமை பெற உதவும். ஜபம், தியானம், வழிபாடுகளில் தெளிவு மற்றும் தீவிரம் கிடைக்கும். மங்கள காரியங்களில் வெற்றி. எந்த முக்கிய முயற்சியையும் தொடங்கும் முன் ஜபித்தால் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். முழுமையான பாதுகாப்பு. 9 கிரகங்களும் ஒரு சேர பார்வை வைப்பதால் வாழ்வின் பல துறைகளில் வலிமை ஏற்படும்.